Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்த திடீர் மரணம். இன்று இடம்பெற்ற பேருந்து விபத்தில் பலர் படுகாயம், யாத்திரை சென்றவர்களுக்கு நேர்ந்த கதி. வடக்கு கிழக்கில் கதவடைப்பு, பொது பாதுகாப்பு அமைச்சரின் அறிவிப்பு. தென்னிலங்கையில் மர்மமான முறையில் உயிரிழந்த பெண்ணொருவரின் சடலம் மீட்பு. கடுகதி ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழப்பு. கொழும்பில் வேனில் இருந்து 10 மில்லியன் ரூபாய் பணம் மாயம். ராவண எல்ல பகுதியில் விபத்து, 6 பேர் காயம். போதைப்பொருள் மற்றும் கைத்துப்பாக்கியுடன் முன்னாள் ராணுவ சிப்பாய் கைது. வடக்கு உள்ளிட்ட பல மாகாணங்களுக்கு இன்று மழை. தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத்த காலமாகியுள்ளார். லொகான் ரத்வத்த தனது 57வது வயதில் காலமானார். தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவர் இன்றைய தினம் காலமாகியுள்ளார். லொகான் ரத்வத்த முன்னாள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அனுருத்த ரத்வத்தவின் புதல்வர் என்பது குறிப்பிடத்தக்கது. கண்டி திரித்துவ கல்லூரியின் பழைய மாணவரான லொகான் ஓர் பிரபல ரக்பி வீரராகும். லொகான் முன்னாள் பிரதமர் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவின் நெருங்கிய உறவினராகவும் அறியப்படுகின்றார். கடந்த 2009ஆம் ஆண்டு மத்திய மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு வெற்றியீட்டி மாகாண சபை உறுப்பினராக தெரிவாகியிருந்தார். பின்னர் 2010ஆம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றியீட்டினார். பின்னர் 2015ஆம் ஆண்டு 2020ஆம் ஆண்டு பொது தேர்தல்களிலும் அவர் வெற்றியீட்டியிருந்தார். இரத்தினக்கல் மற்றும் ஆபரணங்கள் தொடர்பான ராஜாங்க அமைச்சராகவும் சிறைச்சாலைகள் ராஜாங்க அமைச்சராகவும் லொகான் கடமையாற்றியிருந்தார். கடந்த 2001ஆம் ஆண்டு உடதல விண்ண பகுதியில் முஸ்லிம் இளைஞர்கள் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் லொகான் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. 2021ஆம் ஆண்டில் அனுராதபுரம் சிறைச்சாலையில் தமிழ் கைதிகளை மிரட்டியதாகவும் கொலை மிரட்டல் விடுத்ததாகவும் லொகான் மீது குற்றம் சாட்டு இருந்தமை குறிப்பிடத்தக்கது. பதுளை மகியங்கனை பிரதான வீதியில் துன்கிந்த சந்தியில் பேருந்து ஒன்று விபத்துக்குள்ளானதில் பலர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிய வருகின்றது. இன்று காலை 7 மணியளவில் குறித்த பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. யாத்ரீகர்கள் பயணித்த பேருந்து நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லொரியொன்றுடன் மோதியதில் இந்த விபத்து நேர்ந்துள்ளது. பேருந்தில் 30 பேர் பயணித்துள்ள நிலையில் அவர்களில் 7 பேர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். குறித்த பேருந்தின் பிரேக் செயலிழந்தமையினால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றதுடன் தெரிவிக்கப்படுகின்றது.
முல்லைத்தீவில் இளைஞன் உயிரிழந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவுகளின்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் இன்று கதவடைப்பு நடத்துவது பயனற்ற செயல் என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி சமீபத்தில் வடக்கு மற்றும் கிழக்கில் இன்று கதவடைப்பு நடத்தப்படும் என்று அறிவித்துள்ளது. இது தொடர்பாக கொழும்பு ஊடகம் ஒன்றிடம் பேசிய பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கதவடைப்பு நடத்துவதற்கு எந்த காரணமும் இல்லை என்று கூறினார். கதவடைப்பு நடத்தப்படும் என்று அவர்கள் கூறுகிறார்கள், ஆனால் அதை நடத்த எந்த காரணமும் இல்லை. சம்பந்தப்பட்ட சம்பவத்தில் தொடர்புடைய நபர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட உள்ளனர். கதவடைப்பு நடந்தாலும் இல்லாவிட்டாலும் எங்களுக்கு வேறு எதுவும் செய்ய தேவையில்லை. நீதிமன்ற உத்தரவுகளின்படி நாங்கள் அடுத்த நடவடிக்கை எடுப்போம். கதவடைப்பு நடத்துவது பயனற்ற செயல். மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் மற்ற மாகாணங்களிலும் நிகழ்கின்றன என்றும், ஆனால் அந்த பகுதிகளில் உள்ள மக்கள் கதவடைப்புகளை நடத்துவதில்லை என்றும் அவர் கூறினார். இந்த சம்பவங்களை இனம் அல்லது மதத்தின் பார்வையில் இருந்து நாம் பார்க்கக்கூடாது. ஒரு குற்றம் நடக்கும் போது பொறுப்பான எவருக்கும் எதிராக அவர்களின் பின்னணியை பொருட்படுத்தாமல் காவல்துறையினர் செயற்படுகிறார்கள். கடந்த சில மாதங்களாக இதை நடைமுறையில் நிரூபித்துள்ளோம். இன்று நடைபெறவிருந்த கதவடைப்பு போராட்டம் எதிர்வரும் 18ஆம் தேதி நடத்த இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் பொதுச் செயலாளர் கட்சி சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மருதானை டெக்னிக்கல் சந்தியிலுள்ள 3 மாடி கட்டிடத்தில் இருந்து பெண்ணொருவரின் உடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெண் நேற்றைய தினம் தங்கும் விடுதிக்கு ஆண் ஒருவருடன் வருகை தந்ததாக கூறப்படுகிறது. எனினும் குறித்த நபர் அங்கிருந்து சென்றுவிட்டதாகவும் பின்னர் அந்த பகுதிக்கு வரவில்லை எனவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். 40 முதல் 45 வயது மதிக்கத்தக்க பெண்ணொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். கொழும்பு மருதானையில் இருந்து பெலியத்த நோக்கி செல்லும் கடுகதி ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து நேற்று இரவு களுத்துறை வடக்கு போலீஸ் பிரிவிலுள்ள கொழும்பு பெலியத்த ரயில் மார்க்கத்தின் 23வது தூணருகே நிகழ்ந்துள்ளது. உயிரிழந்தவரின் அடையாளம் இதுவரை வெளியாகாத நிலையில் சடலம் நாகொட வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்து குறித்து களுத்துறை வடக்கு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பில் பம்பலப்பிட்டியில் உள்ள ஒரு பணம் பரிவர்த்தனை நிறுவனத்துக்கு சொந்தமான வேனில் இருந்து 10 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான மதிப்புள்ள பணப்பை காணாமல் போயுள்ளதாக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக பம்பலப்பிட்டி போலீசார் தெரிவித்தனர். காணாமல் போன பணப்பையில் 13,96,000 ரூபாய் இருந்துள்ளது. மாயமான பணத்தில் 10 லட்சம் ரூபாய் செல்லுபடியாகும் நாணயம், 6,000 ரூபாய் சேதமடைந்த நாணயங்கள் மற்றும் 3,90,000 ரூபாய் மதிப்புள்ள அமெரிக்க டாலர் ஆகியவை அடங்கும் என்று கூறப்படுகிறது. குறித்த வேனில் 15 பைகள் பணம் கொண்டு செல்லப்பட்டதாகவும் அவற்றில் 14 பைகள் ஒப்படைக்கப்பட்டதாகவும் போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. எல்ல வெள்ளவாய பிரதான வீதியின் ராவணா எல்ல நீர்வீழ்ச்சிக்கு அருகில் கப்ரக வாகனமும் முச்சக்கர வண்டியும் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளன. இந்த விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த 6 பேர் காயமடைந்த நிலையில் தெமோதரை மற்றும் பண்டாரவளை வைத்தியசாலைகளில் சிகிச்சைகளுக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். பாதுளையைச் சேர்ந்தவர்களே இவ்வாறு காயமடைந்துள்ளனர். கொழும்புக்கு அருகே முன்னாள் ராணுவ சிப்பாய் ஒருவர் போதைப்பொருள் மற்றும் கைத்துப்பாக்கி ஒன்றுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் மேற்கொண்ட திடீர் சுற்றி வளைப்பின் போது குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கலன்ய கொகல்வில்ல பிரதேசத்தில் நேற்றிரவு 10 மணியளவில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. குறித்த ராணுவ சிப்பாய் கமாண்டோ படைப்பிரிவில் பணியாற்றி ஓய்வு பெற்று 41 வயதுடையவர் என்றும் கல்நேவ பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்டவர் என்றும் தெரிய வருகின்றது. அவரிடமிருந்து வெளிநாட்டு தயாரிப்பான கைத்துப்பாக்கியொன்றும் அதற்கான துப்பாக்கி ரவைகள் 10, இராணுவ சீருடைகள் 2, 110 கிராம் ஐஸ் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமேல் மற்றும் வடக்கு மாகாணங்களில் சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகள், வடக்கு, வடமத்திய, வடமேல் தெற்கு மாகாணங்கள் மற்றும் திருகோணமலை மாவட்டத்தில் அவ்வப்போது மணிக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.